பர்வத மலை மேலே ஏறின பிக்பாஸ் பவித்ரா கூட யார் போயிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்த ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக நம்ம பிக்பாஸ் பவித்ரா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பர்வத மலையில் ஏறி போயிட்டு அங்கே இருக்கிற கோவிலில் வந்துட்டு வழிபட்டுருக்கிறாங்க. பவித்ராவோட பார்த்தீங்கன்னா நம்ம பிக்பாஸ் ரயானுமே வந்துட்டு கூட போயிருக்கிறாரு. ஸோ இது ரிலேட்டடான ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ரா தான் வந்துட்டு அவங்களுடைய அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. So me go to place Parvathamalai அப்படிங்கிற மாதிரியா ஷேர் பண்ணி ரயானோட ஐடியை டேக் பண்ணி how was your trekking experience அப்படிங்கிற மாதிரி ரயான் கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இந்த மலையில் அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்த அந்த பர்வதமலை அடியேன் அப்படிங்கிற ஒரு ஐடியையுமே டேக் பண்ணி உங்களோட ட்ராவல் பண்ண நீங்கள் கைட் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் உங்கள் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ண டைம் எல்லாமே ரொம்பவே கிரேட்டாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா அதையுமே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போது பவித்ரா அண்ட் ரயான் ரெண்டு பேருமே சேர்ந்து ட்ரெக்கிங் போன இந்த ஃபோட்டோஸ் தான் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.